SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் சனத்தொகை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். தியலத்தலாவை பந்தய கார் விபத்து, உயிரிழந்தோருக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு. இலங்கைக்கான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்திய அமெரிக்கா. அதிபர் தேர்தல் ரணில் தொடர்பில் மஹிந்த வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தகுதியற்ற வைத்தியர்களுக்கு இனி ஆப்பு. அடையாள அட்டையின்றி வாக்களிக்கச் சென்ற போரிஸ் ஜோன்சனுக்கு ஏற்பட்ட நிலை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையின் சனத்தொகை 1,44,000-தால் குறைந்துள்ளதாக மத்திய வங்கியின் அறிக்கை ஒன்று கூறுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்கொள்ற கொழும்பு ஊடகம் ஒன்றில் தெரிவித்துள்ளார். 10 ஆண்டுகளில் மக்கள் தொகை எதிர்மறையான மகிழ்ச்சியை காட்டுவது இதுவே முதல் முறை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் தொகை குறைவில் சதவீதம் 0 மற்றும் 6% ஆகும். இதன்படி பெண் தொகை 70,000-மும் ஆண் தொகை 74,000ஆகவும் குறைந்துள்ளது. தியலத்தலாவ பந்தய கார் போட்டியின் போது இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் இழப்பீடுகளை வழங்கியுள்ளார். குறித்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாயும் சம்பவத்தில் காயமடைந்தவர்களுக்கு தலா 2,50,000 ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. தியலத்தலாவை கடந்த ஏப்ரலில் 21ஆம் தேதி கார் பந்தயத்தின் போது ஏற்பட்ட விபத்தில் 7 பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் 23 பேர் காயமடைந்திருந்தார்கள். பாக்ஸ்கில் பந்தய ரேக் இராணுவத்திற்கு சொந்தமானது. இந்த கார் பந்தயம் இலங்கை மோட்டார் வாகன விளையாட்டுச் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. விபத்து தொடர்பில் சாரதிகள் இருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதாக அமெரிக்கா மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. அமெரிக்க திறைசேரியின் துணை உதவிச் செயலாளர் ராபர்ட் கப்ரேத் இந்த உறுதியை வழங்கியதாக Srilanka நிதி ராஜாங்க அமைச்சர் சுசான் சோமசிங்க தெரிவித்துள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வருடாந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அண்மையில் Srilanka நிதி ராஜாங்க அமைச்சர் ரொசான் சோமசிங்க நோஜீரியாவுக்கு உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டுள்ளார். இந்த கூட்டத்தின் பக்க சந்திப்பாக அவர் பல நாடுகளில் முக்கிய தரப்பினரை சந்தித்து வருகின்றார். இதற்கமைய அமெரிக்க திறைசேரியின் துணை உதவி செயலாளர் ராபர்ட் கப்ரோத் ரொஷான் சோமசிங்க சந்தித்துள்ளார். இச்சந்திப்பின் போது இலங்கையின் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பில் ஆழமாக கலந்துரையாடப்பட்டதாக Srilanka நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு செயல்முறைகளை சரி கொண்டு வர செல்வது நிலையான பொருளாதாரத்துக்கு வழிவகுக்கும் எனவும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பொருளாதார நெருக்கடியை தவிர்க்க உதவும் எனவும் ரஃபாட் கப்யட் கூறியுள்ளார்.
எதிர்வரும் அதிபர் தேர்தலில் தமது கட்சியின் ஆதரவை தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க கோரவில்லை என பொதுஜன பெரமுனவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பு வெள்ளவத்தை பிரதேசத்தில் இடம்பெற்ற சமய நிகழ்வொன்றில் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய சில கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் அதிபர் தேர்தலில் வெற்றி பெறும் வேட்பாளர் Srilanka பொதுஜன பெரமுனவை முன்வைக்கும் என்றுள்ளார். இதன்போது ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு மஹிந்த ராஜபக்ச அளித்த பதில் பின்வருமாறு: அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்னும் சில காலம் காத்திருக்க வேண்டும் என்றுள்ளார். இளைஞராகவோ நடுத்தர வயதினராகவோ அல்லது வெற்றி பெறக்கூடியதாகவோ இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை நாங்கள் முன்னிறுத்துவோம் என்று மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். போலி உரிமம் மற்றும் சான்றிதழ்களை காட்டி மருத்துவ நிலையங்களை நடத்த தகுதியற்ற வைத்தியர்களை கைது செய்வது தொடர்பில் போலீசார் கவனம் செலுத்தியுள்ளார்கள். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் மற்றும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்துக்கு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கும் இடையிலான கலந்துரையாடல் போலீஸ் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதில் குறித்த சங்கத்தின் தலைவர் கலாநிதி தர்ஷன் சிறிசேன உள்ளிட்ட உறுப்பினர்கள் குழுவும் போலீசாரை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் குழுவும் இணைந்து கொண்டார்கள். இதன்போது வைத்தியத்துறையில் உள்ள பல்வேறு பிரச்சினைகள் குறித்து போலீசார் கவனம் செலுத்தியிருந்தார்கள். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் வைத்தியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ இலச்சனை ஸ்டிக்கர்களையும் வாகனங்களில் ஒட்டிக்கொண்டு அதனை முறைகேடாக பாவித்து சில சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வருபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கும் போலி சான்றிதழ்களை வைத்துக் கொண்டு வைத்தியர்கள் போல் நடிக்கும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
பிரிட்டனில் உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிப்பதற்காக உள்ளூர் வாக்குச்சாவடிக்கு வந்த பிரித்தானியா முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய புகைப்பட அடையாள அட்டையை கொண்டு வர மறந்ததால் அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானிய உள்ளூராட்சி தேர்தல்களுக்கு வாக்களிக்க தனது உள்ளூர் வாக்குச்சாவடிக்கு சென்று போரிஸ் ஜோன்சன் இந்த சம்பவத்தை எதிர்கொண்ட நேர்ந்துள்ளது. அங்கிருந்து சென்ற போரிஸ் ஜோன்சன் பின்னர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடையாள அட்டையை கொண்டு வந்து வாக்களித்துள்ளார். அவரது அரசாங்கமே 2022இல் வாக்களிக்க அங்கீகரிக்கப்பட்ட புகைப்பட அடையாள அட்டையை கொண்டுவர வேண்டும் என்ற சட்டத்தை இயற்றியது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் சனத்தொகை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். தியலத்தலாவை பந்தய கார் விபத்து, உயிரிழந்தோருக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு. இலங்கைக்கான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்திய அமெரிக்கா. அதிபர் தேர்தல் ரணில் தொடர்பில் மஹிந்த வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தகுதியற்ற வைத்தியர்களுக்கு இனி ஆப்பு. அடையாள அட்டையின்றி வாக்களிக்கச் சென்ற போரிஸ் ஜோன்சனுக்கு ஏற்பட்ட நிலை.